வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, ஒருவருடைய வாழ்க்கையில் சிறை தண்டனை, சிறைக்கு சமமான தண்டனை. சிறை தண்டனைனா உடனே வந்து அரசாங்கம் வந்து காவல்துறையை வச்சு அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி எடுத்து போய் சிறைச்சாலையில் வைக்கிறது, அதுதான் தண்டனை கிடையாது. அது மட்டுமே தண்டனை கிடையாது. தேடப்படும் குற்றவாளியும் தண்டனை தான். குற்றம் செய்துவிட்டு இந்த புவி உலகத்தில் சுற்றி கொண்டு இருக்கக்கூடிய நபர்களும் மன உளைச்சல், மனம் குற்றத்தில் இருக்கும் பட்சத்தில் அவரும் வந்து ஒரு குற்றவாளி தான். மனமே வந்து ஒரு சாட்சியாக இருந்து ஒரு மனிதனை வந்து கொன்று கொண்டு இருக்கும். அதாவது குற்றமுள்ள மனது தான் வந்து தண்டனை அனுபவித்து கொண்டிருக்கும் சமயத்தில் விரக்தியோட பற்றற்ற நிறையில் ஒரு நடைபணமாக வந்து சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அதுவும் வந்து சிறைக்கு சமமான தண்டனைன்னு சொல்லுவோம். இப்படி ஒருவருடைய ஜாதகத்தில் அப்படி திறந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, நாடி ஜோதிடத்தில் சூரியன் செவ்வாய் சனி, சூரியன் செவ்வாய் கேது. இப்போ இந்த திரையில் வந்து நான் ரெண்டு ஜாதகத்தை போட்டிருக்கேன். நமக்கு தெ திரையில் தெரியும், நம்மளுடைய திரையில் அதை பாருங்கள். ஒருத்தர் வந்து இருபத்தெட்டு வயது, ஒருத்தர் வந்து முப்பத்தைந்து வயது. அடிக்கடி சிறை அல்லது சிறைக்கு சமமான தண்டனை பெற்று கொண்டிருக்கிறார்கள் இந்த ஜாதகர்கள். அதுவும் செவ்வாய் தசை, சூரிய தசை, செவ்வாய் புத்தி, சூரிய புத்தி, இந்த மாதிரி. இது பொதுவாக செவ்வாய் தசைனா செவ்வாய் தசை ஏழு ஆண்டுகளும் அப்படி தான் இருக்குமா, சூரிய தசை ஆறு ஆண்டுகளும் அப்படி தான் இருக்குமா அப்படின்னு கேள்வி கேட்டால் அப்படி கிடையாது. அந்த சூரிய தசை ஆறு ஆண்டுகளில் இவங்க ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் சனி, சூரியன் செவ்வாய் கேது எங்கே இருக்காங்களோ அந்த இடத்துல சனி கடந்து போகும்போது கோச்சாரத்தில் கேது கடந்து போகும்பொழுது, இல்லைன்னா இவங்க சூரியன் செவ்வாய் கேது, சூரியன் செவ்வாய் சனி அமர்ந்த பிறந்த ஜாதகத்தில் கேது கோச்சாரத்தில் அந்த ஒன்று ஐந்து ஒன்பது அவங்க இருக்கிற இடத்துலேருந்து இப்போ இந்த ஜாதகருக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஜாதகருக்கு வந்து சிம்மத்தில் சூரியன் செவ்வாய் கேது இருக்குது. ரெண்டாவது ஜாதகருக்கு வந்து கும்பத்தில் வந்து சூரியன் செவ்வாய் சனி இருக்குது.
இப்போ இரண்டு பேருமே வந்து சிறை சிறைக்கு சமமான தண்டனை. ஏன் அப்படின்னா இரண்டு பேருக்குமே வந்து சனி வந்து கும்பத்தில் போயிட்டுருக்கு. ஒருவருக்கு வந்து ஏழாம் பார்வையாக ஏழாம் சப்தம ஸ்தானத்தில் வந்து பார்வை பெறுகின்றார், தொடர்பு பெறுகின்றார். ஒருவர் வந்து கும்பத்திலே வந்து தொடர்பு பெறுகின்றார். அதனால் இவங்க இரண்டு பேருமே சிறை சிறைக்கு சமமான தண்டனையை வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஏன் அப்படின்றதுக்கு வந்து ஊழ்வினை, அதாவது எப்படி பொருந்தும் பாருங்க. ஒருத்தருக்கு வந்து செவ்வாய் தசை போயிட்டுருக்கு, இன்னொருத்தருக்கும் செவ்வாய் தசை போயிட்டுருக்கு. இப்படி ரெண்டு பேருக்குமே வந்து செவ்வாய் தசை தான் போயிட்டுருக்கு. சரி, செவ்வாய் தசை போகலை, சூரிய தசை போய் போச்சுன்னா தப்பிச்சுக்குவாரா அப்படின்னா அதுவும் கிடையாது. சூரிய தசை போனாலும் தப்பித்து கொள்ள முடியாது. அந்த தசாவோ புத்தியோ போனாலும் அந்த நேரத்தில் இந்த சூ சூரியன் செவ்வாய் கேதுவை, சூரியன் செவ்வாய் சனியை கோச்சாரத்தில் சனி கடக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த பிராப்தம் இவர்களுக்கு அந்த மாதிரி கட்டமைப்பு பிரபஞ்சத்தில் உருவாக்கி சூழ்நிலைகளை உருவாக்கி இவர்களுக்கு தண்டனை பெறக்கூடிய, இல்லைன்னா தண்டனை பெறுவதற்கு உண்டான சமமான நடைபெணமாக சுற்றிக்கிட்டு இருப்பாங்க இவங்க. இதுதான் பிரபஞ்சத்தில் இவருக்கு கொடுக்கப்பட்ட விதி. அவருடைய தசையும் கோச்சாரத்தில் கிரகங்களும் சமமாக பயணம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். வாழ்நாளில் இதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா அது ஜோதிடத்தினுடைய சூட்சுமம், ஸோ ஜோதிடத்தினுடைய ஆய்வு. அதுதான் காண கிடைக்காத, கொடுக்க கொடுத்து வைக்க முடியாத அளவுக்கு கொடுப்பனை இது. இதுதான் கோச்சார கிரகங்களும் தன்னுடைய தசாபுத்தி காலங்களும் சரியான நேரத்தில் சரியான சமய சமயத்தில் வெட்டா வெளிச்சமாக அழகாக கண்ணாடி போல் எடுத்து காமிக்கும் நாடி ஜோதிடத்தில். சூரியன் செவ்வாய் கேது, சூரியன் செவ்வாய் சனி சேர்க்கை பெற்று ஒருவருடைய ஜாதகத்தில் ஒன்று ஐந்து ஒன்பதுலேயோ அல்லது ஒரே கட்டத்திலேயோ இருந்தால் அந்த கட்டத்தில் சனி கோச்சாரத்திலோ கேது கோச்சாரத்திலோ கடக்கும் பட்சத்தில், கேதுவாக இருந்ததுன்னு வச்சுக்க முன்னாடி பின்னாடி, அதாவது இப்போ இவருக்கு சிம்ம வீட்டில் தான் இவருக்கு ஒருத்தருக்கு தொடர்பு பெறுது, ஆனால் கேது வந்து கன்னி வீட்டில் தான் பயணம் பண்ணுறாரு. இப்போவே இவருக்கு வந்து அந்த தன்மையை கொடுக்குது, சிறை சிறைக்கு சமமான தண்டனையை கொடுக்குது. அது வந்து ஜோதிடத்தினுடைய பார்க்கப்படும் பலன்களுடைய அமைப்பு. பன்னிரெண்டில் போனாலும் அது கேது சிம்மத்தில் இருக்கிறத பாதிக்கும்ன்றத வந்து இவருடைய ஜாதகத்தில் தெல்ல தெளிவாக எடுத்து சொல்லுது. இந்த மாதிரி இந்த சூரியன் செவ்வாய், செவ்வாய் என்றால் காலபுருஷனுக்கு அட்டமாதிபதி, காலபுருஷனுக்கு ஒன்றுக்கு எட்டுக்கும் தானே தலைவன், தானே அரசாங்கம், தானே அந்த சிருஷ்டி இயங்கிறதுக்கு பயன்படணும் இந்த ஜாதகர்லாம். இவங்க த தவறு செய்யும் பட்சத்தில் தானாக போய் சிக்கிக் கொள்வார்கள்ன்றதுல வந்து எல்லளவும் சந்தேகம் இல்லை. இந்த வீடியோ, இந்த விளக்கங்கள் உங்களுக்கு போதுமான அளவாக இருக்கும் பட்சத்தில் இந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. அடுத்தடுத்த நிகழ்வோடு அடுத்தடுத்த கிரகங்களுடைய நிகழ்வு ச பார்க்கலாம். நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியம் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசி பெற்றுவார்கள். நன்றி, வணக்கம்.